Nuclear war மட்டும்தான் உலகத்தில் ரொம்ப ஒரு மோசமான வார் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதே அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானதும் மோசமானதும் எக்கனாமிக் வார். ரஷ்யா இந்த மாதிரியான ஒரு போரை இப்போ சந்திச்சிருக்கிறது தான். அந்த மக்கள் நீண்ட வரிசையில் ஏடிஎம்ல நின்றுட்டு இருந்தாங்க. அதே போல் பல நிறுவனங்கள் ஷட்டரை க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழல் வந்தது. இதை இன்னும் கொஞ்சம் கவனிக்காமல் போயிருந்தா புட்டினே வந்து பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கலாம். மொத்தம் forty six countries including European Union countries, இத்தனை நாடுகள் ரஷ்யா மேலே பொருளாதார தடைகளை விதிச்சு எக்கனாமிக் வாரில் இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் தௌசண்ட் டேஸ் ஆஃப் விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற மாதிரி thousand days of Vladimir Putin action block ரஷ்யாவில் ஓடிட்டு இருக்கு. Russia Ukraine war ஆயிரம் நாட்களை கடந்திருக்கு. உக்ரைன் எப்படி இதில் தாக்கு பிடிச்சது அப்படிங்கிறத விட ரஷ்யா எப்படி தாக்கு பிடிச்சது அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ரஷ்யா இவ்வளவு பொருளாதார தடைகளையும் சமாளிச்சு மேலே வந்ததுக்கு காரணம் undoubtedly Putin is the reason. இந்த பொருளாதார தடைகள் எப்படி செயல்படுது, புட்டின் அதை எப்படி சமாளிச்சு ரஷ்யாவை மீட்டெடுத்தாரு அப்படிங்கிறதான் Game Changers of Geopolitics with R G episode ஃபைவ்ல நம்ம பேச போறோம். சாங்ஷன்ஸ் ரஷ்யா பத்தி கடந்த இரண்டு வருஷத்துல பெரும்பாலான நாடுகள் சொன்ன வார்த்தை இதுதான். Twenty twenty two February twenty four Ukraine மேல ரஷ்யா படையெடுப்பை தொடங்கினது. அந்த நாள்ல இருந்து தொடங்கின தடை இப்போ வரைக்குமே ரஷ்யா மேல தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ரஷ்யா மீதான இந்த தடைகள் பல விதத்துல விதிக்கப்பட்டிருக்கு. தனிநபர் மீதான தடைகள், பொருளாதார தடைகள், போக்குவரத்து தடைகள், வர்த்தக தடைகள் அப்படின்னு நிறைய வகைகள்ல போடப்பட்டிருக்கு. இதுல பல தடைகள் அமெரிக்காவாலையும் யூரோப்பியன் யூனியனாலையும் தான் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தடைகள் எல்லாமே எழுதப்படாத போர் நிறுத்த விதிகள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஆரம்பத்துல போர் செய்யற நாடுகளை தனிமைப்படுத்தணும், அதுவும் பொருளாதார ரீதியா தனிமைப்படுத்தணும், அவங்க கையில காசு புழக்கம் இல்லாம அதற்கு பிறகு போர் தானாவே நின்னுடும் அப்படிங்கிறதான் எல்லோரோட நினைப்புமா இருக்கு. ஆனா ரஷ்ய அதிபர் புட்டின் அதை பொய்யாக்கி காட்டியிருக்காரு. மேபி போர் இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் உண்மையா இருக்கலாம், அதாவது தடையினுடைய நோக்கம். ஆனா இப்போதைக்கு போர் நிக்கல அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ வரைக்கும் ரஷ்யாவை சேர்ந்த இரண்டாயிரத்தி முந்நூறு பேர் மேல தனிநபருக்கான தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த நாடுகள்லாம் இவங்க மேல தடை விதிச்சிருக்காங்களோ அவங்க யாருமே அந்த நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது அப்படிங்கிறது முதல் ரூல். அங்க இருக்கிற அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே அரசாங்கத்தால முடக்கப்படும், அந்த நாட்டு அரசாங்கத்தால முடக்கப்படும். அந்த இரண்டாயிரத்தி முந்நூறு பேர்ல Russian president Putin, Russian foreign minister Sergei Lavrov, former Ukraine president Viktor Yanukovych, இவங்க எல்லாருமே லிஸ்ட்ல டாப்ல இருக்கிறவங்க. இது போக ரஷ்யாவுடைய மினிஸ்டர்ஸ், கவர்னர்ஸ், மேயர்ஸ், லோக்கல் பொலிட்டிஷியன்னு யாரையுமே விட்டு வைக்கல, எல்லார் மேலையுமே தடை இருக்கு. இவங்க லிஸ்ட் டூ. லிஸ்ட் த்ரீல commanders of the Wagner group, Russian business mans, pro Kremlin and anti Ukrainian போராளிகளுக்குமே எங்கேயுமே அனுமதி கிடையாது. இவங்க எல்லாருடைய வெளிநாட்டு சொத்துக்களுமே வந்து முடக்கப்பட்டதா இருக்கு. இப்படி முடக்கப்பட்ட தனிநபர் சொத்து மட்டும் எவ்வளவு அப்படின்னு தெரியுமா? Twenty twenty two thousand one hundred thirty nine crore Eighty three lakh fifty thousand Indian rupees. இதே போல ரஷ்ய அரசாங்கத்தினுடைய சொத்து one lakh eighty six thousand six hundred eighty seven crore ninety lakh Indian rupees முடக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து முடக்கப்பட்டிருக்கு தனிநபர்னால. இது தனிநபர் மற்றும் அரசாங்கம் மீதான தடை. பொருளாதார மற்றும் வணிக தடைகள் தான் ரொம்ப ஒரு முக்கியமான தடைகள். பல நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளுக்குமே வந்து தடை போடப்பட்டிருக்கு. Wagner group, Russian bank, media, press, military, defence firms, energy sectors எல்லாமே இதில் அடங்கும். இதோட இம்பேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்ன இதில் எந்தெந்த பொருட்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்குமே வந்து தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த தடைகள் இருக்கிறதால ரஷ்யாவுக்கு இம்போர்ட் செய்ய முடியாத பொருட்கள் softwares, advanced semiconductors, aircraft engines and spare parts, luxury cars, watches, jewellery, chemicals and any electronic goods. ரஷ்யாவிலிருந்து export செய்ய முடியாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா diamonds, gold, sea food, cigarettes, cosmetics, cement, iron, coal and the important things are crude oil, petroleum products and arms. So இங்கே தான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. ரஷ்யாவுக்கு காசு தர ஒரு அச்சய பாத்திரமே வந்து crude oil, petroleum products and arms தான். இதையுமே வந்து இப்போ பேன் பண்ணிட்டாங்க. இதனால உக்ரைன் போர் தொடங்கின நேரத்தில் ரஷ்யாவுக்கு நிறைய பொருளாதார சறுக்கல் ஏற்பட்டது. அவங்களுடைய ஜிடிபி பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் அளவுக்கு குறையும் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கத்துல நாலு சதவீதம் அளவுக்கு ரஷ்யாவுடைய வீழ்ச்சி தெரிஞ்சது. போர் தொடங்குறதுக்கு முன்ன வர ரஷ்யாவுடைய மேஜர் ட்ரேட் பார்ட்னர்ஸா இருந்த Netherlands, Germany, Belarus, Italy, France, U K உள்ளிட்ட பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பாய் சொல்லிட்டதால ஏற்பட்ட விளைவு தான் அந்த வீழ்ச்சி. ஆனா ரஷ்யாவுக்கு இந்த நேரத்துல கை கொடுத்தது ஆசிய நாடுகள் தான், குறிப்பா இந்தியா அண்ட் சைனா. ரஷ்யாவுடைய ஆர்ம் ட்ரேடிங்ல நமக்கு முதல் வரிசையில இடம் இருக்கு. அதே போல உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவுடைய ஆயில் எக்ஸ்போர்ட்லயுமே நமக்கு முதல் வரிசை இடம் கிடைச்சது. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல ரஷ்யா க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணினது. இதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றது ஐம்பது சதவீதம், பாதிக்கு பாதி அளவு அதிகரிச்சது. ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை காப்பாத்தினதுல இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறதான் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமே. இதே போல சைனாவும் டர்க்கியும் கூட ரஷ்ய இறக்குமதியை அதிகரிச்சாங்க. சமீபத்துல ரஷ்ய பொருட்களுடைய இறக்குமதி டர்க்கியில நூத்தி பதிமூன்று சதவீதம், ஒன் ஒன் த்ரீ சதவீதம் அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. ரஷ்யா தன்னுடைய பொருளாதாரத்துல முக்கியமான எக்ஸ்போர்ட்ஸான பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு பதிலாக இப்போ ஏஷியன் கண்ட்ரிஸ் பக்கம் திரும்பியதால ஓரளவுக்கு பொருளாதாரம் சரியாம பார்த்துக்கிட்டாச்சு. இதெல்லாம் புட்டினுடைய ஒரு கிரேட் ஸ்ட்ராட்டஜியா பார்க்கப்படுது. ஆனா உள்நாட்டுல சோசியல் அண்ட் கன்சியூமர் இம்பேக்ட் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதை இப்போ வர சமாளிக்க முடியாத ஒரு நிலை தான் புட்டினுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு மெக்டொனால்ட்ஸ், ஸ்டார்பக்ஸ், ஐக்கியா இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் எல்லாமே ரஷ்யா விட்டு கிளம்பியதால அங்கே இன்ஃப்ளேஷன் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யாவுடைய சில பகுதிகளில் தினமும் பயன்படுத்துகிற வீட், சுகர், ஆயில் கூட இருபது சதவீதம் அளவுக்கு வந்து விலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வருது. இதையெல்லாம் புட்டினால சமாளிக்கவே முடியலை. இது எல்லாமே இன்னைக்கும் ரஷ்யாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக தான் இருக்குது. அந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்குமே வந்து பெரிய தடையாக தான் இருந்து வருது. ஆனால் ரஷ்யாவுடைய வீழ்ச்சி என்னவா இருக்கும் அப்படின்னு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எதிர்பார்த்தாங்க. அதாவது பதினைந்து சதவீதம் அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்த்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு புட்டின் ரஷ்ய பொருளாதாரத்தை மீட்டெடுத்தது ஒரு பயங்கரமான ஷாக் தான். ஒருவேளை பத்து சதவீத பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சிருந்தா கூட போர் முடியறதுக்கான ஒரு சூழலை ரஷ்யா சந்திச்சிருக்கலாம். இதுதான் புட்டினை யோசிக்க வச்சிருக்கு. பொருளாதாரத்துல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நினைச்ச இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறத அவரை வந்து ஓட வச்சிருக்கு பயங்கரமா. அது மட்டும் இல்லாம அவர் நிறைய ஸ்மார்ட்டான மூவ்ஸையும் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான விஷயம். ரூபிள் மதிப்பு சரியாம இருக்க தன்னோட வர்த்தகம் பண்ற நாடுகளை எல்லாமே போர்க்காலங்கள்ல கூட ரூபிளை பயன்படுத்த வச்சது ரஷ்யா. போர்க்காலத்திலையும் தானிய உற்பத்தியை அதிகரிச்சு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணியிருக்கு. இதன் மூலமா புதிய மார்க்கெட்டுமே வந்து ரஷ்யாவுக்கு கிடைச்சிருக்கு. ரஷ்யாவுக்கு பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ்ல தடை செய்யப்பட்டதால ஸ்விஃப்ட் சிஸ்டத்தை வந்து தூக்கி போட்டுட்டு அதற்கு மாற்றா எஸ்பிஎஃப்எஸ் அப்படிங்கிற சிஸ்டம் ஃபார் டிரான்ஸ்ஃபர் ஃபினான்ஷியல் மெசேஜஸை கொண்டு வந்தது ரஷ்யா. இது எல்லாமே புட்டினுடைய ஸ்மார்ட்னஸ். ஒருவேளை புட்டினுக்கு பதிலாக வேற யாருன்னா இந்த சூழல்ல ரஷ்யாவில் பிரசிடென்ட்டா இருந்திருந்தா இந்த அளவுக்கு ரஷ்யா தப்பிச்சிருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதார தடைகளால ரஷ்யா அழுத்தப்பட்டிருக்கு. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் புட்டினுடைய ஸ்மார்ட்னஸா இல்ல ரஷ்யாவுடைய வளங்கள்னால புட்டினுக்கு கிடைச்ச பெயரா? இதுல உங்க கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமே வந்து அடுத்த ஒரு எபிசோட்ல நம்ம மீண்டும் பேசலாம். Keep connected. இது ஒன் இந்தியாவின் game changers of geopolitics with R G.